Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்னைக்கு தைப்பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தைப்பொங்கல் அன்னைக்கு ஒரு காலைல ஒரு 5 மணிக்கு எழுந்தாச்சுங்க. நைட்டு தூங்குறதுக்கே 1:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. பூஜை பாத்திரம் எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டு வேலை எல்லாமே நல்லா க்ளீனாக முடிச்சு வச்சிட்டோம்னா காலைல கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் தூங்கணும். காலைல ஒரு 5 மணிக்கு எழுந்திரிச்சேன். நான் எந்திரிக்கும் போதே என் பொண்ணும் சேர்ந்து எழுந்திரிச்சிட்டா. சரின்ட்டு அவள் வறண்டாலாம் நான் பெருக்கி தரமான்னு சொன்னால், சரிம்மா நீ வறண்டாலாம் பெருக்குன்னு சொல்லிட்டு நானும் வாசல்லாம் பெருக்கி அழகாக தண்ணியெல்லாம் தெளித்து அழகாக கோலம் போட்டாச்சு. எழுந்திரிச்சோன்னே அப்படியே நல்லா இந்த பூச்செடியெல்லாம் பார்க்கும்போது அப்போ தாங்க பூ பூக்கவே ஆரம்பிக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்கும். என் பொண்ணு வறண்டாலாம் சூப்பராக பெருக்கி கொடுத்துட்டா. சரின்ட்டு நான் அங்கேயும் வெளியும் வாசல்லையும் வந்துட்டு நானும் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டேன். பொங்கல் அன்னைக்கு என்ன கோலம் போடுறதுன்னு நைட்லாம் யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறமா 13 புள்ளி வச்சு அழகாக பொங்கல் கோலம் தாங்க போட்டிருந்தேன். நான் வந்துட்டு ஒரே ஒரு பொங்கல் பானை வரைஞ்சி சுற்றி ரங்கோலி மாதிரி வரைஞ்சிடலான்னு பார்த்தேன். ஆனால் அந்த பானை மட்டும் லைட்டாக கிராஸ் ஆகும்னு சொல்லிட்டு மொத்தமாக 13 புள்ளியில் அழகாக பொங்கல் கோலம்லாம் போட்டுட்டேன். போட்டுகிட்டே இருக்கும்போது என்னோடய பொண்ணு தான் வந்துட்டு கலரெல்லாம் கொடுத்தா. கோலம்லாம் போட்டு சூப்பராக முடிச்சாச்சு. வாசலாண்டை வந்துட்டு அவள் தான் போட்டா. அழகாக பானையெல்லாம் போட்டு கலரெல்லாம் கொடுத்தா. இதுக்கும் எல்லாமே அவள் தான் கலர்லாம் கொடுத்தா. கரும்புக்கு மட்டும் லைட்டாக ப்ளூ கலர் மாதிரி கொடுத்துருந்தோம். எப்பயுமே கரும்பு கலர் வாங்கிட்டு வருவேன். இந்த வாட்டி கடையில் அந்த கலர் இல்லைன்னு சொல்லிட்டு சரின்ட்டு லைட்டாக இந்த ப்ளூ கலர் மாதிரி கொடுத்து எப்படியோ அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. கோலம்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா இங்கே வாசல்லையும் அவள் அழகாக அவளாக தான் போட்டா. 2 கரும்பு வச்சு சூரியன்லாம் வச்சு கோலம்லாம் போட்டு முடித்து குளிச்செல்லாம் முடிச்சதுக்கப்புறமா பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. மண் பானை தாங்க மொதல் நாள் நைட்டே போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். வாங்கிட்டு வந்து அந்த பானையில் தாங்க பொங்கல் வைக்கிறேன். இது ஒரு 3 வருஷமாக இந்த மண் பானையில் தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். புதுசாக வாங்கிட்டு வந்து மஞ்சள் கொத்து இஞ்சி கொத்துலாம் நல்லா சுற்றி கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுட்டு பொங்கல் பானைக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சு பால், அதுக்கப்புறமா அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்து பானையில் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. அப்புறம் என் பையன் வந்துட்டு வேப்ப மரத்துக்கு அடியில் சாமி வச்சுருக்கோம். அவன் வந்து அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்தான். 5 அபிஷேகம் அன்றைக்கி அவன் பண்ணான். வருஷத்தில் இந்த தைப்பொங்கல் அப்போ மட்டும் அபிஷேகம் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய், அதுக்கப்புறமா விபூதி, இந்த மாதிரி ஒரு 5 அபிஷேகம் அவன் பண்ணிகிட்டு இருந்தான். அவன் அங்கே அபிஷேகம் பண்ணிகிட்டு இருந்தான். நானும் இங்கே பொங்கல் வச்சுட்டு இருந்தேன். பொங்கல் நல்லா சூப்பராக பொங்கிட்டு இருந்ததுங்க. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு திசையில் அப்படியே வந்துட்டு இருந்தது. என் பொண்ணு அந்த பக்கம் இந்த பக்கம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா. கடைசியாக கரெக்டாக கிழக்கு பக்கம் பார்த்து பொங்கிச்சுங்க. இந்த பால் வந்துட்டு அப்படியே இந்த பக்கம் பொங்குற மாதிரி வந்துட்டு கடைசியாக கிழக்கு பக்கம் தான் பார்த்து பொங்கல் பொங்கிச்சு. ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறமா அரிசி எல்லாம் போட்டுட்டு எல்லாருமே அரிசி போட்டோம் பானையில். குழந்தைங்க அவர் எல்லாருமே நான் எல்லாம் அரிசியெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறமா வெல்லம், ஏலக்காய், முந்திரி, நெய் எல்லாமே சூப்பராக போட்டு சக்கரை பொங்கல் நல்லா அருமையாக வச்சாச்சுங்க.
நல்லா தைப்பொங்கல் அதுவுமா பொங்கல் நல்லா கிழக்க பார்த்து பொங்கி வந்தது. மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். நல்லா சூப்பராக சக்கரை பொங்கல் வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி வெளியே இருக்கிற சாமிக்கிட்ட வந்துட்டு நம்ம சூரிய பகவானுக்கு மண்ணில் விளைஞ்ச காய்கறிகள், அதுக்கப்புறமா கிழங்கு வகைகள்லாம் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டுருந்தோம். ஆனால் வெளியே வீடியோ எடுக்க மறந்துட்டோங்க. அதுக்கப்புறமா உள்ளே மட்டும் குட்டியாக குழந்தைங்க வீடியோ எடுத்திருந்தாங்க சாமி கும்பிடும்போது. அதே மாதிரி அன்றைக்கி வந்துட்டு சாதம், சாம்பார், பால் பாயாசம், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் வடை, உருளைக்கிழங்கு பொரியல், அப்பளம், இந்த மாதிரி கொஞ்சம் பிரசாதம்லாம் செஞ்சு சாமிக்கு சக்கரை பொங்கலோடு சேர்த்து தாங்க படைச்சிருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.